இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த அருமையான நாளிலே நம்முடைய திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல நம்மையும் நம் குடும்பத்தாரையும் ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இன்றைய நாள் இனிய நாளாக அமைய உங்களோடு இணைந்து திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கின்றேன், சமர்ப்பிக்கின்றேன். புனித அந்தோணியார் புளாரன்ஸ் என்ற இடத்தில் ஒரு பெரிய பணக்காரர் இறந்து விடுகிறார். அந்த பணக்காரருடைய இறுதிச் சடங்கில் அவர் மறையுரை ஆற்றுகிறார். இந்த அருமையான வசனத்தை அவர் கூறுகிறார். உன் செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் உன் இதயமும் இருக்கும் என்றைய வசனம் அந்த நாளுடைய மறையுரைக்கு அவர் எடுத்துக்கொண்டு, இதோ இங்கு சவப்பெட்டியில் இருக்கக்கூடியவர் பெரிய பணக்காரர், ஆகையால் அவருடைய பணமும் நகையும் எங்கிருக்கின்றதோ அங்குதான் அவருடைய இதயமும் இருக்கும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மக்கள் அந்த பணக்காரர் வைத்திருந்த பெட்டியை திற இதோ நகையும் பணமும் இருக்கக்கூடிய பெட்டியை திறந்து பார்த்தார்களாம். அங்கு இந்த பணக்காரருடைய இதயம் இருப்பதை கண்டார்கள். செல்வத்தின் மேல் இருந்ததென்றால், பணத்தின் மேல் நீ பற்று கொண்டீர் என்றால் உன் இதயமும் அங்குதான் இருக்கும் என்பதை இன்றைய முதல் பகுதியில மத்தேயு நற்செய்தியாளர் எழுதுகிறார். இரண்டாவது பகுதியில உன் கண் உன்னுடைய உடலுக்கு விளக்கு என்று கூறி, எதிர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான எண்ணங்கள். இந்த எதிர்மறை எண்ணம் எப்போதுமே ஒரு நிறைவு காண்பதில்லை. நான் எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும், எனக்கு நிம்மதி என்பதே இல்லை, கடவுள் எனக்கு எப்போதும் உதவி செய்வதே இல்லை, கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் கூட கிடைப்பதில்லை, கடைசி வரையில் நாங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற விதி, அந்த விதியின் கோட்பாட்டில் வாழக்கூடிய நபர்கள் எதிர்மறை சக்தி கொண்டவர்கள், எதிர்மறை கண்ணோட்டம் கொண்டவர்கள். நேர்மறை கண்ணோட்டம் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எதிலையும் நிறைவு காண்பது, நிறை காண்பது, எதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வது, எது நடந்தாலும் நல்லதுக்கே நடக்கின்றது, கடவுளுடைய அருளும் இரக்கமும் அபரிதமாக நமக்கு உண்டு, நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குடும்பம் ஒரு நாள் உயர்த்தப்படும், ஒரு முன்னேற்ற பாதைக்கு வருவோம், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், ஏன் இதை விட இன்னும் மேலான உயர்ந்த நிலைக்கு நான் வருவேன், என்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளை நான் காண்பேன் என்று உயர்ந்த எண்ணத்தோடு வாழ்வதுதான் இந்த நேர்மறையான கண்ணோட்டம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கூறுகிறார், உன் கண்தான் உன்னுடைய உடலுக்கு விளக்கு. அது இருட்டாக இருந்தால் வேறு எப்படி வெளிச்சத்தை பார்க்க முடியும்? பிரியமானவர்களே, நம்ம கண்ணு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். உன்னை பார்த்து நல்லா இருக்குங்கிறோம், நல்லா இல்லைங்கிறோம், இப்படிங்கிறோம், அப்படிங்கிறோம். எல்லா புலன்களை விட அந்த கண்ணுக்கு அதிக பவர் உண்டு, கண்ணுக்கு அதிகமான ஆற்றல் உண்டு. இதோ வாய்மொழியில் பேசாததை கண்மொழியில் பேசக்கூடிய நபர்களும் நம் மத்தியில் உண்டல்லவா? கண் நாம் துக்கத்தில் இருக்கின்றோமா, சந்தோஷத்தில் இருக்கின்றோமா, ஆனந்தத்தில் இருக்கின்றோமா, பேரின்பத்தில் இருக்கின்றோமா என்பதையெல்லாம் கண் காட்டி கொடுத்து விடும். கண் தான் ஆசையை தூண்டுவது, கண் தான் நம்மை பாவத்தில் விழச் செய்வது, கண் தான் எல்லாத்துக்கும் காரணமாகவே இருக்குது. பிரியமான சகோதரர்களே, அப்ப கண் தான் இந்த உடற்பகுதி அத்தனையும் பாவத்தில் விழச் செய்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆகையால் தான் ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், உன் உடல் புனிதமாக இருக்க வேண்டும் என்றால் உன் கண் பார்வை, உன் கண்ணோட்டம் நேர்மறையாக இருக்க வேண்டுமே தவிர எதிர்மறையாக இருக்கக்கூடாது, அது தீயதாக இருக்கக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாளில் நாம் பார்க்கக்கூடிய பார்வை மட்டும் ஆண்டவர் கூறவில்லை, மாறாக நம்முடைய எண்ணம் நல்லதாக இருக்க வேண்டும், நேர்மறையாக இருக்க வேண்டும். அதைத்தான் பாசிட்டிவ் எனர்ஜி என்று கூறுகிறோம், அதைத்தான் பாசிட்டிவ் மோட்டிவேஷன் என்று கூறுகிறோம், அதுதான் நமக்கு பாசிட்டிவ் ஃபோர்ஸ் என்று கூறுகிறார்கள். அத்தனையும் நேர்மறையான ஆற்றல், சக்தி, நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான ஆசீர்வாதம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நம்முடைய கவனத்தை, நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய இதயத்தை, நமது மனசை பணத்தின் மேலும் பொருளின் மீதும் நகைகள் மீதும் அபரிதமாக வைக்காமல் இறை நம்பிக்கையின் மேலும் இன்னும் பாசத்தின் மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலும் மனிதர்கள் மேல் அபரிதமாக வைப்போம். அவைதான் நிலைத்து நிற்கும், மற்றதெல்லாம் அழிந்து போகும். ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஒரு நபர் இறந்தாலும் கூட ஒரு பொட்டு தங்க நகை கழுத்துலேயோ மூக்குலேயோ காதுலேயோ இருப்பதில்லை. அதையும் கிழிச்சு எடுத்துட்டு தான் புதைக்கிறோம். நாம் எடுத்து செல்வது நம்முடைய நல்ல எண்ணங்கள், நல்ல குணங்களை மட்டும்தான். அதற்கு முக்கியத்துவம் கொடுப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான வெள்ளிக்கிழமைக்காக உமக்கு கோடான நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. திருதி ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய இதயத்தை உடைய பார்த்து ஒப்புக் கொடுக்கிறோம். கனிவும் இரக்கமும் மன்னிப்பும் பரிவும் சகிப்பு தன்மையும் பொறுமையும் கொண்ட இதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களுடைய உள்ளம் உன்னுடைய இதயத்தில், இதோ எங்களுடைய உள்ளம் பொருள் அல்ல, பணத்தில் அல்ல, செல்வத்தில் அல்ல, மாறாக உன்னை போல கனிவு இரக்கமும் கொண்ட இதயமாக மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா தகப்பனே, இதோ எங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்றியது. இன்னும் பழைய காலத்துல இருக்கிறது போலயே நாங்கள் இன்னும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். பலதரப்பட்ட கண்ணோட்டங்கள், சந்தேகம், வேற தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் அத்தனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து வரக்கூடிய நாட்கள் இனிய நாளாக இதோ நாங்கள் நேர்மறை சிந்தனைகளை மட்டும், நேர்மறை கண்ணோட்டத்தை மட்டும் கொண்டவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.